கந்தர் அனுபூதியின் 18வது பாடல் இதோ. உருவாகி அருவாகி யுள்ளாகி வெளியாய் ஒளியாகி இருளாய் துயராய் மருவாகி நினதாகி யானாகி நின்ற மகா தேவ தேவ தேவனே. பாடலின் பொருள்: அருணகிரிநாதர் இப்பாடலில் முருகப்பெருமானை மகா தேவ தேவதேவனே என்று போற்றுகிறார். இதன் பொருள், மகா தேவ தேவதேவனே, தேவர்களுக்கெல்லாம் தேவனாய் விளங்கும் பெருந்தேவனே. இப்பாடலில் முருகப்பெருமானின் பரம்பொருட்தன்மையை அருணகிரிநாதர் வியந்து போற்றுகிறார். உருவாகி அருவாகி, நீ ஒரு குறிப்பிட்ட உருவம் கொண்டுள்ளாய், அடியவர் வேண்டுதலுக்கு ஏற்ப அதே சமயம் உருவமற்ற பரம்பொருளாகவும் இருக்கிறாய். யுள்ளாகி வெளியாய், எல்லாவற்றிற்குள்ளும் நீயாகவே இருக்கிறாய், அதே சமயம் எல்லாவற்றையும் கடந்து ஆகாயம் போல் விரிந்தும் இருக்கிறாய். ஒளியாகி இருளாய் துயராய், நீயே பேரொளியாகவும் அதே சமயம் அறியாமை எனும் இருளாகவும் மாயையால் ஏற்படும் துன்பமாகவும் இருக்கிறாய். இங்கு இருளாய் துயராய் என்பது இறைவன் நம் அறியாமைக்கு காரணமாகவும் அதன் வழிவரும் துன்பங்களுக்கு காரணமாகவும் இருக்கிறான் என்பதை உணர்த்துகிறது. இது சித்தாந்த தத்துவத்தில் மலம் அல்லது அறியாமை இறைவனின் சக்தியால் உண்டாக்கப்படுவது என்ற கருத்துடன் தொடர்புடையது. மருவாகி நினதாகி யானாகி நின்ற, நீயே இந்த உலகமாகவும் மருவாகி உன்னுடையதாகவும் நினதாகி நான் எனப்படுபவனாகவும் யானாகி இருக்கிறாய். இது அவன் அன்றி ஓர் அணுவும் அசையாது என்பது போல எல்லாமே இறைவன் என்பதை உணர்த்துகிறது. ஆகவே இப்பாடலின் முழுமையான பொருள்: உருவமாகவும் உருவமற்றும் எல்லா பொருட்களுக்குள்ளும் வெளியாகவும் ஒளியாகவும் இருளாகவும் துன்பமாகவும் உலகமாகவும் உனக்கு உரியதாகவும் நானாகவும் நீயே இருந்து நிலை பெற்றிருக்கும் தேவர்களுக்கெல்லாம் தேவனாய் விளங்கும் முருகப்பெருமானே.